Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பரு சேலம் டைப் டிப்பரு, புது டிப்பரு. டிப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. டிப்பரோட திக்னஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். பாருங்கள், ஃப்ரண்ட்டும் சைடு டைமண்ட் ஷீட் தான், பிளாட்ஃபார்மும் டைமண்ட் ஷீட் தான். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. டிப்பரு கட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பட்டையெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. ஆங்கிளும் 20 ஆங்கிள் இருக்குது. 20 ஆங்கிள் கீழே சைடில் பிளாட்ஃபார்ம் எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். டைமண்ட் ஷீட் திக்னஸ்ஸு என்னன்றது உங்களுக்கே தெரியும். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. எப்போ வேணாலும் வந்தால் புது டிப்பர் எடுத்துக்கலாம். வண்டி டிப்பரில் வந்து டயரும் நல்லா தான் இருக்குது. ஒரு சில இதில் டயர் நல்லா இருக்காது, இதில் டயரும் நல்லா தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், டிப்பர் உங்களுக்கு பிடிக்கும். Tipper Salem type tipper, double door tipper பாருங்கள். பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. புதுசு செஞ்சு வச்சுருக்கிறது, சேல்ஸுக்காக வச்சுருக்குறாங்க. புது டிப்பர் தான். வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் லோன் கிடைக்காது, செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். அப்படியே அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே டிப்பர் எடுத்துகிட்டு போயிடலாம். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுதா, பம்பு வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். சேலம் டைப் டிப்பரு எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். ரெண்டு டிப்பர் இருக்குது. ரெண்டு டிப்பருமே ஒரே மாதிரி புதுசு, சேல்ஸுக்காக இருக்குது. சைடு பிளாட்ஃபார்ம் எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். டயரும் பாருங்கள் நல்லா இருக்குது, நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ரெண்டு டிப்பரும் ஒரே மாதிரி புதுசு. நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம் டிப்பரு. கட்டெல்லாம் பாருங்கள் நல்லா ஹெவியாக இருக்குது. 20 குறுக்கு சேனல் இருக்குது. எப்போ வந்தாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். உங்களுக்கு டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜெல்லாம் உங்களுக்கு தான். டெலிவரிக்கு அமௌண்ட்டு நம்ம பண்ணி தர மாட்டோம். ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்காது. எந்த ஊர்லேருந்து வந்தாலும் வண்டி வேணால் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டிக்கான வாடகை நீங்கள் கொடுத்தலாம். எந்த ஊர்லேருந்து வந்தாலும் டெலிவரி எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு வந்து 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் ஒரு 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஏன்னா புது டிப்பரு, செகண்ட்ஸ் வந்தால் முன்ன பின்ன பண்ணலாம். ஒரு குறைஞ்சபட்சம் நேரில் வந்து பேசி நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய இதுதான். ஃபோன்லேயே ரேட்டு கேட்டால் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஹைட்ராலிக் பம்பெல்லாம் நல்லா வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். புது டிப்பரு, டிப்பரோட ரேட்டு 1,55,000. நேரில் வந்து பேசுங்க. டிப்பரெல்லாம் திக்னஸ்லாம் எப்படி இருக்குது, பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது, கட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரோட சைடு பிளாட்ஃபார்ம் எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான், டைமண்ட் ஷீட் தான். டிப்பரோட ரேட்டு 1,55,000. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.